காலையில ஒரு நடை சென்றுவிட்டு திரும்பும்போது என்னுடைய வீட்டு முகப்பிலே இந்த பூக்கள் விரிந்திருப்பதை பார்த்தேன். ஆகவே இது எப்படியோ பதிவாகணும்னு நினைச்சேன். அதனால ஒரு காணொளி எடுக்கலாம் என்று தோன்றியது. இப்போ நிறைய காணொளிகள் அந்தந்த மூடுக்காக எடுக்கப்படக்கூடியதுதான். அப்போ என்ன நினைவு வருதோ அதுதான். என்னுடன் ஒரு தொடர் உரையாடல் இருக்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்ட என்னுடைய வாசகர்கள் உண்டு. இந்த காணொலிகள் எல்லாமே ஒரு வாரி அவர்களுடமான நெருக்கமான உரையாடல் தான். ஆகவே திட்டம் போட்ட ஒரு நிகழ்வுகள் அல்ல, எது நினைவில் வருதோ அதுதான். இப்போ கால்நடை சென்ற போது வெளியே யாரோ பேசிட்டு இருக்க ஒரு வரி காதில் விழுந்தது. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு வந்திருந்தேன். அதை பற்றி தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது வழக்கமாக அரசியல்வாதிகள் ஒன்று சொல்லுவாங்க, குறிப்பாக இடதுசாரிகள் இதை அடிக்கடி சொல்லுவாங்க. அதாவது நடுநிலைமை என்று ஒன்று இல்லை. ஒருவரை அடிக்கிறான் ஒருத்தன், அநீதி நடக்குது, நீங்க நடுநிலை வகிச்சு அடித்தவனும் பக்கம் சேர மாட்டீங்க, அடிபட்டவன் பக்கம் சேர மாட்டீங்கன்னா நீங்க உண்மையில அடித்தவன் பக்கத்துல தான் இருக்கிறீங்க. நடுநிலைமை என்பது எப்போதுமே சுரண்டலுக்கும் ஆதிக்கத்துக்கும் அநீதிக்கும் சப்போர்ட்டாக தான் இருக்கும். பாதிக்கப்பட்டவன் தரப்பில் நிற்கிறது தான் சார்பு நிலை, அதுதான் தேவை, நடுநிலை தேவையில்லை. இதை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. இது எங்கே படிச்சோன்னு நல்ல ஐடியாவாக இருக்க அப்படி தோணும். இதை அடிக்கடி சொல்லுவாங்க. நண்பர் வட்டாரத்தில் இதை பல பேர் சொல்வதை பார்க்கலாம். நடுநிலைமை என்பது ஒரு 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 கோழைத்தனம், ஒரு பாவலா. தனக்குன்னு வரும்போது நடுநிலை எடுப்பியா? நடுநிலை என்று எடுக்கிறது எல்லாமே பிரச்சனைகளை மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு ஒரு உத்தி தான். நடுநிலைமை கொண்டவர்கள் எல்லாமே ரகசியமான சார்பு நிலைகள் கொண்டவர்கள். தங்களுடைய சார்பு நிலை முன்வைக்க முடியாத இடத்துல நடுநிலைங்கிற பாவனையை கொள்றாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது, ஏதோ ஒரு சீரியஸாக இன்வால்வ் ஆகும்போது அவங்களுக்கு சார்பு நிலை இருக்கிறது தெரியும். இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. நடுநிலைமைக்கு மேலே இன்னைக்கு வரக்கூடிய அடி அளவுக்கு வேற எது மேலேயும் கிடையாது. நடுநிலைமையில் இருக்கக்கூடியவனை வசைபாடுற அளவுக்கு அரசியல்வாதிகள் யாரையுமே வசைபாடுறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவு அரசியல் பிரச்சாரம், இடைவெளி இல்லாமல் அரசியல் பிரச்சாரம் நடந்து கூட இந்தியாவில் ஒரு 10க்கு 8 பேர் நடுநிலைமையாக தான் இருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு பெரும்பாலும் அரசியல் சார்பே கிடையாது. ஆனால் அவங்க தான் இந்தியாவுடைய தலையெழுத்து தீர்மானிக்கிறாங்க, தமிழகத்தில் தலையெழுத்து தீர்மானிக்கிறாங்க. ஆக இவன் தான் நம்முடைய பிரச்சனை. எதிர்த்தரப்பு அப்புறம் பார்த்துக்கணும், நடுநிலைமை அடிப்போம் என்பது அரசியல்வாதிகளுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது.
உண்மையில் நடுநிலைமைன்னு இவங்க சொல்றது என்ன? இவங்க நடுநிலைமையை மட்டும் எல்லாத்தையுமே அப்படிதான், எல்லாத்தையுமே அவங்களுக்கு சாதகமான ஒரு டிஃபினேஷனை கொடுத்துட்டு அப்புறம் அடிக்க ஆரம்பிப்பாங்க. அது கேட்டால் சரின்னு தோணும். முதல்ல நடுநிலைமையா இருக்கிறவ என்ன டிஃபினேஷன் வச்சிருக்காங்கிறத நீங்க பார்க்கணும். அவன் என்ன சொல்றான் நடுநிலைமை பத்தி, அது தப்பா சரியாங்கிறத பார்க்கணும். நீங்க நடுநிலைக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அதை அடிப்பீங்கன்னா அதுக்கு பேரு விவாதமே கிடையாது. ஆனா இதுதான் நீங்க பண்ணுவீங்க. நடுநிலைமைனா என்ன? முதல்ல சார்பு நிலைனா என்னன்னு பார்த்தா தெரியும். சார்பு நிலை என்றால் ஒரு கட்சி, ஒரு கருத்து பார்வை, ஒரு மதம் அல்லது ஏதேனும் ஒரு குழு ஆகியவற்றுக்கு சார்பாக இருக்கிறது. அதை நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறீங்க, அல்லது டிஎம்கேல இருக்கிறீங்க, அல்லது பாரதிய ஜனதாவில் இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு தரப்பு நீங்க, அல்லது நாம் தமிழர்ல இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு தரப்பு எடுக்கிறீங்க. இந்த தரப்புக்கு விசுவாசமா இருக்கிறதா நீங்க சார்பு நிலைன்னு சொல்றீங்க. அப்போ உங்க தரப்பு அநீதி பண்ணா நீங்க அதை ஆதரிக்கணும் அல்லது கம்முன்னு இருக்கணும். இப்ப திமுககாரங்க பாருங்க, இப்ப நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையில அவங்க திமுக எதிராக கருத்து சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒரு பொது நன்மைக்காக குரல் கொடுத்த ஒருவர், மணல் மாஃபியாவுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒருவர் வெளிப்படையாக மிரட்டப்பட்டிருக்கிறார். அவர் போலீஸ்ல புகார் பண்ணார், கலெக்டர்கிட்ட புகார் பண்றார், அதன் பிறகு அவர் நடுத்தெருவில் வைத்து கொல்லப்படுகிறார். ஆனா திமுக காரங்களுக்கு அதை பத்தி எந்த விதமான அறச்சீற்றமும் கிடையாது. ஒரு பொது நிலத்தை பாதுகாப்பதற்காக போராடின ஒரு இஸ்லாமிய பணியாளர் மிரட்டப்படுறார், காணொளி வெளியிடுறார், வெளிப்படையாக கொல்லப்படுறார், போலீஸ் நடவடிக்கை எடுக்கல. ஆனா இது அதிமுக அரசுல நடந்திருந்தா கொந்தளிச்சு கொதிச்சு போயிருக்கிற திமுக காரங்க யாருக்கு அதுல எந்த கருத்தும் கிடையாது. நடுநிலைமையும் பாவனை பண்ணக்கூடிய எழுத்தாளர்கள் உண்டு, அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதுவே மறுதரப்பு செஞ்சிருந்தா கொதிச்சு கிளம்பியிருப்பாங்க. இதேதான் இது திமுக பத்தி சொல்லலை, அதிமுக ஆட்சியில் இருக்கட்டுமே, அதிமுக ஆதரவாளர்கள் அப்ப நடக்கக்கூடிய எல்லா அநீதிகளையும் நியாயப்படுத்துவாங்க. திமுக ஆட்சியில இருந்தா கொதிப்பாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கு. ஆகவே நேரடியாக தொழிலாளர் நல சட்டங்களை மீறும் நடவடிக்கைகளை அரசு எடுத்தா கூட இவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இதைத்தான் இவங்க சார்பு நிலைன்னு சொல்றாங்க. மத்திய அரசுல பிஜேபி இருக்கு, அவங்க இன்றைக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க. அது தப்புன்னு தெரிஞ்சாலும் நீங்க அதை ஆதரிச்சு தான் ஆகணும், ஏன்னா நீங்க சார்பு நிலை எடுத்துட்டீங்க. தொகுதி மறுவரையறை என்ற பேர்ல இன்னைக்கு மத்திய அரசு தெற்கு மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கிறதுங்கிறது கண்கூடு. ஆனா நீங்க ஆதரிச்சுதான் ஆகணும், ஏன்னா நீங்க பிஜேபி சார்பு நிலை எடுத்துட்டீங்க.
வட இந்தியாவில் பல இடங்கள்ல வெளிப்படையாகவே இஸ்லாமியருடைய தொழில், இஸ்லாமியருடைய பொருளியல் மேம்படிக்கைக்கு எதிரான நடவடிக்கைகளை உத்தரப்பிரதேச போன்ற அரசுகள் எடுத்து வருகின்றன. அதை நீங்கள் ஆதரிச்சு ஆகணும். ஏன்னா நீங்க சார்பு நிலை எடுத்துட்டீங்க. இந்த சார்பு நிலை எடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு பேரு தான் நடுநிலை. எனக்கென்று ஒரு அறம், எனக்கென்று ஒரு நீதி உணர்ச்சி, எனக்கென்று ஒரு நியாயம் இருக்கிறது, அதைத்தான் நான் முன்வைப்பேன். அதன் அடிப்படையில் என்னுடைய பார்வையை முன்வைப்பேன். ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, ஒரு மதம், ஒரு குழு வச்சிருக்கக்கூடிய அவங்களுடைய பொதுவான நிலைப்பாட்டுக்கு ஏற்ப என்னுடைய நிலைப்பாட்டை நான் கொடுக்க மாட்டேன், வித்திர மாட்டேன் என்று சொல்வதுதான் இங்கே நடுநிலை என்று சொல்லப்படுறது. அதை தான் இவங்க அடிக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு எழுத்தாளனாக எல்லா தரப்பை என்னால் குறை சொல்ல முடியுது பாருங்க, அவங்க குறைகளை சுட்டி காட்ட முடியுது பாருங்க. இதுக்கு வேறு தான் நடுநிலைமை. இந்த நடுநிலைமையை நாம் பேணிக்கொண்டா என்ன, திமுககாரன் பிஜேபிக்காரன் சொல்லுவான், பிஜேபிக்காரன் திமுககாரன் சொல்லுவான், கம்யூனிஸ்ட்காரன் என்ன பிஜேபிக்காரன் சொல்லுவான். ஏன்னா அவங்களுக்கு அவங்களை எதிர்த்தரப்பு எதிர்க்கத்தான் தெரியுமே ஒழிய நடுநிலை ஆளுடைய அறத்தோட அவனால் பேசவே முடியாது. நடுநிலை ஆள் இருக்கக்கூடியவன் ஒரு எத்திக்ஸை முன்வைக்கிறான் இல்லையா, ஒரு அறச்சீற்றத்தை, ஒரு அறச்சார்பை முன்வைக்கிறான் இல்லை, அது கூட அவங்களால் உரையாடவே முடியாது. அவங்களுக்கு ஒரு அதுக்கான பேசுறதுக்கான லாஜிக்கே கிடையாது. ஏன்னா அது உண்மை, கூச வைக்கக்கூடிய உண்மை. அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? அவன் நீ இப்படிதான் பேசுவ, நீ அதர் தரப்பு. ஒரு நிலத்தை சுரண்ட ஒருத்தன்கிட்ட போராடின ஒரு இஸ்லாமியர் வெளிப்படையாக மிரட்டல் விடப்பட்டப்படும் கூட போலீஸ் காவல் கொடுக்கப்படாமல் அவர் கொல்லப்பட்டது நியாயமா என்று ஒருத்தன் கேட்டா நீ அப்படித்தான் சொல்லுவ, நீ அதிமுக என்றுதான் திமுக சொல்ல முடியும். நாளைக்கு அதிமுக பதவிக்கு வந்தாலும் இதே விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க. எல்லாமே அப்படிதான். சார்பு நிலையாளர்களை பாருங்க, அவங்களுக்கு எத்திக்ஸே கிடையாது, அறமே கிடையாது, எந்த நியாய உணர்வும் கிடையாது. எங்க தரப்பு சரி, நாங்க செய்யறதுதான் சரி, மற்ற எல்லாமே தப்பு, எங்களை எதிர்க்கக்கூடியவங்க எல்லாமே மறுதரப்பு, இவ்வளவுதானே. இந்த சார்பு நிலை எடுத்தா நீ யோக்கிய, மனசாட்சிப்படி இருந்தா நீ அயோக்கியங்கிறது எப்படி சரியா வரும்? ஆனா இதைத்தானே இவங்க சொல்றாங்க. அப்போ நியாய உணர்வு கொண்டவர்கள் நடுநிலையானவர்களாக தான் இருக்க முடியும். நீ எதுக்கு கமிட்டட்? நீங்க உங்களுடைய நியாய உணர்வுக்கு விசுவாசமா இருக்கிறீங்களா? ஒரு கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறீங்களா? உங்களுடைய அற உணர்வுக்கு நீங்க விசுவாசமா இருக்கிறீங்களா? அல்லது ஒரு கொள்கைக்கு விசுவாசமா இருக்கிறீங்களா? நீங்க உங்களுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவரா அல்லது ஏதேனும் ஒரு ஐடியாலஜி கட்டுப்பட்டவரா? இதுதான் கேள்வி.
ஐடியாலஜிக்கு கட்டுப்பட்டவர்களால் நியாயத்தை பார்க்க முடியாது. அதனால்தான் உலகம் முழுக்கவே ஏதேனும் ஒரு கொள்கைக்கு தாலி கட்டி கொண்டவர்கள் நல்ல இலக்கியத்தை எழுத முடியாது. இலக்கியம் அறம் சார்ந்திருக்கும், தர்மம் சார்ந்திருக்கும். ஒரு கட்சியோட குரலா ஒலிக்கக்கூடியவன், அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு கட்சியின் குரலா ஒலிக்கக்கூடியவன் நல்ல எழுத்தாளர் இருக்க மாட்டான். இப்போ உள்ள கட்சிகள் அதிகார கட்சிகள், பவருக்காக போராடக்கூடிய கட்சிகள், பவரை என்ஜாய் பண்ணக்கூடிய கட்சி, ரெண்டு தரப்பு தான் இருக்கு. காங்கிரஸும் அதிமுகவும் பவருக்காக போராடக்கூடியது, திமுகவும் பிஜேபியும் பவரை என்ஜாய் பண்ணக்கூடிய கட்சி. இது ரெண்டு தரப்பு தான் இருக்கு. ரெண்டுலேயே தான் உள்ள சேர்ந்துக்கலாம். ஆனா காங்கிரஸ் இந்திய சுதந்திர போராட்டம் நடத்தின காலகட்டத்தில் அப்படி இல்லை. அவங்க போராடக்கூடிய கட்சி. காந்தி அதன் தலைமையில் இருக்கிறார், நேரு பட்டேலும் இருக்கிறாங்க. அப்ப கூட தீவிரமான எழுத்தாளர்கள் காங்கிரஸ் கட்சியில் அதிகாரபூர்வ உறுப்பினர்களாக நீடிக்க முடியவில்லை, அதற்கு அவர் விரும்பவில்லை. மணிக்கொடி மாதிரியான ஒரு தீவிர இலக்கிய பத்திரிகை தொடங்கி நடத்தினவங்க யாருமே காங்கிரஸ்ல உறுப்பினர்களாக இல்லை, காங்கிரஸ் ஆதரவாளர்களாக இருந்தாங்க. ஆனா காங்கிரஸை விமர்சிக்கவும் செஞ்சாங்க. அவங்க பலர் கடுமையாக காங்கிரஸ் விமர்சிச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு லட்சியவாதத்தோட ஒரு கட்சி இருக்கும்போது கூட அந்த தரப்பை எடுத்துக்கிட்டு அது செய்யறதெல்லாம் சரின்னு பேச ஆரம்பிச்சா எழுத்தாளன் செத்துருவான், நடுநிலைமைவாதி அங்க இருக்க மாட்டான். இதுதான் உண்மை. இதை சொல்லும்போது இவங்களுக்கு கசக்கும். ஆனா இலக்கியவாதி மட்டும் இல்லை, இலக்கிய வாசகனும் அப்படிதான் இருக்கணும் என்று நான் சொல்லுவேன். நீங்க தத்துவத்தை புரிந்து கொள்ளணும்னா, உண்மையிலேயே இலக்கியத்தை புரிஞ்சு கொள்ளணும்னா, உண்மையிலேயே சமூகவியலையும் அரசியலையும் புரிஞ்சு கொள்ளணும்னா, நீங்க நடுநிலைவாதியாக உங்களுடைய ஓன் கான்சியன்ஸை, உங்களுடைய சொந்த நீதி உணர்வை நம்பி செயல்படக்கூடியவராக தான் இருக்கணும். ஒரு கட்சி, ஒரு கொள்கை, ஒரு அமைப்பு, ஒரு குழு, ஒரு குறிப்பிட்ட பார்வை சார்ந்து நீங்க ஒரு சார்பு நிலை எடுத்தீங்கன்னா கலர் பிளைண்டு மாதிரி ஆயிடுவீங்க. உங்களுக்கு அந்த கலர் வழியாக மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களுக்கு எந்த உண்மையும் பார்க்க முடியாது. நீங்கள் திரும்பி திரும்பி பார்க்கலாம். இப்போ நான் எழுதக்கூடிய எழுத்தை ஒருத்தர் படிக்கிறாரு, அவர் ஒரு அபிப்பிராயம் சொல்ல, இது இப்படி, இது ஒரு ஒரு வலதுசாரி பார்வை தோழர் அப்படிங்கிறார். அறம் மாதிரி அவனுக்கு தொகுப்பு படிச்சு இது வலதுசாரி பார்வைன்னு ஒருத்தன் சொல்றான். அது கட்டுடைச்சு வேற சொல்லுவான், இதுல இப்படி இருக்கு, அதுல அப்படி இருக்கு, இந்த கதாபாத்திரம் எப்படி சொல்லுது பாத்தீங்களா, இதெல்லாம் சொல்லுவான். அது இன்டலெக்சுவலா விளக்கெல்லாம் கொடுப்பான். ஒரு நல்ல வாசகன் என்னையா அவன் பைத்தியமா, இவன் கதை இவ்வளவு ஆப்வியஸா, இவ்வளவு இமோஷனலா, இவ்வளவு தெளிவா அறம் சார்ந்து இருக்கு, இவனுக்கு ஏன் இப்படி தோணுது அப்படின்னு ஒரு திகைப்பு உங்களை வரும் இல்லையா? ஏன்னா அவன் பாவலா பண்ணலை, அவன் உண்மையிலேயே கரப்ட், உண்மையிலே அவனுடைய பார்வை குறைபட்டிருக்கு, உண்மையிலே அவன் பார்வை வந்து திரிபடைந்திருக்கு, அவனுக்கு உண்மையிலே அப்படிதான் தோணும், உண்மையிலே அவன் நம்புறான். ஏதோ ஒரு மண்டையில் அடிபட்டு அதுல இருந்து வெளியே வந்துடுவாங்க. சில சமயத்துல கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் அப்படி ஒரு நிஜமான பார்வை குறைபாடோடு இருப்பாங்க. ஏன்னா அந்த கட்சி அப்படி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கு. எப்பவுமே கட்சி சார்பு தான் அவனுக்கு. ஒரு எழுத்து இலக்கியம் எல்லாத்தையும் கட்சி சார்பாக தான் அவன் பார்ப்பான். அந்த பார்வையை கொண்ட ஒருவன் அவன் வந்து படிக்கும்போது அவனுக்கு உண்மையில அப்படித்தான் தோணும்.
உண்மையில அதுதான் அவன் எழுதுவான். ஆனால் ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து ஒரு மோதல் வந்து கட்சி விட்டு வெளியே வந்துடுவான், அல்ல வெளியே தள்ளப்படுவான். அப்புறம் டக்குன்னு அந்த மாயை விலகி உண்மை தெரிய ஆரம்பிக்கும். அப்போ என்கிட்ட வருவான், சார் நான்லாம் 20 ஆண்டுகள் உங்களை வஞ்சிட்டு இருந்தேன், 20 ஆண்டுகள் அறம் கதைகள் எல்லாமே சுரண்டலை ஆதரிக்கக்கூடிய கதைகள் எல்லாம் நம்பி பேசி கட்டுரையில் எழுதியிருக்கேன் சார், இன்னைக்கு உண்மை தெரியுது சார், திகைப்பா இருக்கு சார். இந்த மாயைக்குள்ள போறதை தான் சார்பு நிலைங்க சொல்றீங்க. ஒரு சார்புநிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கூட்டம் இருக்குல்ல, உங்களை சுற்றி இருக்கக்கூடாது, அவங்க பேசிட்டே இருப்பாங்கல்ல. அப்புறம் உங்களுக்கு நான் ஒரு போர் வீரன் களத்துல நின்றுட்டு இருக்கேன், களம் ஆடிக்கிட்டு இருக்கேன் தோணுது இல்லை, இதெல்லாம் சேர்ந்து உங்க பார்வையை மழுங்கடிச்சிடும். எந்த உண்மையும் பார்க்க முடியாதவராக்கி, எந்த ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அற உணர்வும் ஆன்மீக உணர்வும் அற்றவராக ஆக்கிவிடும். உங்களை ஒரு குறிப்பிட்ட பார்வை கொண்டவராக நம்மவர் எதிரி, நம்ம சார்ந்தவர்கள நம்ம ஆட்கள். இப்போ கூட்டணி வச்சுக்கிட்டா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கு திமுக நம்ம, நாளைக்கு அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டா அதிமுக நம்ம ஒரு திமுக எதிரி. இப்போ பாரதிய ஜனதா கூட பெங்காலில் சிபிஎம் இந்த சின்ன சின்ன தேர்தலில் கூட்டணி வச்சுட்டு இருக்கு, அங்க அவங்க நம்மவர் ஆயிட்டாங்க. இவ்வளவுதான் சார்பு நிலை என்பது. சார்பு நிலை என்பது ஒரு கருத்தியல் தற்கொலை, ஒரு வகையான ஆன்மீகமான வறுமையை நோக்கி செல்லக்கூடிய ஒன்று, ஒரு விதமான மகத்தான அடிமைத்தனம். நாமளே நம்ம ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை இழுத்து சாத்தி பூட்டி அந்த சாவி தூக்கி வெளியே வீசுறது மாதிரி. அதுதான் இவங்க சார்பு நிலைன்னு சொல்றாங்க. எங்க கூட வாங்க, நாங்க சொல்றதை கேட்டுக்கலுங்க, எங்க தலைமை ஆணையிடுறபடி சிந்திங்க, வேற எப்படி யோசிக்காதீங்க. நாங்க யாரை விரும்புன்னு சொல்றீங்க அவங்கள விரும்புங்க, நாங்க யாரை வெறுக்குன்னு சொல்றோம் அவங்கள வெறுத்துட்டு இருங்க. அப்போதான் நீ சார்பு நிலை சரியான ஆளு. சொந்தமா சிந்திக்காத, சொந்தமா நீதி உணர்வு எனக்கு இருக்கக்கூடாது, சொந்தமா நீ எந்த நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, எடுத்தா நீ நடுநிலையாளர், நீ வந்து அயோக்கிய, நீங்க எதிரி தரப்பை சேர்ந்தவர். இதுதானே இவங்க சொல்றாங்க. எஸ், நான் நடுநிலைவாதி அப்படின்னு சொல்லுங்க, எனக்கு சுய சிந்தனை இருக்குன்னு சொல்லுங்க. அதனால நாம உடனே அநீதிகளுக்கு ஆதரவா இருக்கிறோமா? இல்லையே. நாம தான் உண்மையில அநீதிகளை சுட்டி காட்டுறோம், நம்மளை தான் அவங்க பயப்படுறாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது நீதியின் பார்ப்பட்டு எழக்கூடிய சார்பற்ற குரலை மட்டும்தான் அரசாங்கம் பயப்படும். சார்பு நிலை குரலை அவங்க டீல் பண்ணுவாங்க. இன்றைக்கு மத்திய அரசு ஒரு மும்மொழி திட்டத்தை கொண்டு வருது, அதுக்கு திமுக என்ன எதிர்ப்பு பண்ணாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது அரசியல் எதிர்ப்பு. நடுநிலை மக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பாருங்க, அப்பதான் அந்த அரசு பயப்படும். ஏன்னா அதுதான் உண்மையான எதிர்ப்பு. அப்ப நடுநிலை மக்களுடைய அறம், அவங்களுடைய நிலைப்பாடு தான் உண்மையிலே முக்கியம். சார்பு நிலை அரசியல் என்பது ஒரு விளையாட்டுல ஒரு பகுதி. நான் இந்த ஃபுட்பால் இந்த பக்கம், நீ அந்த பக்கம், அவ்வளவுதான். அவங்களுக்குள்ள பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
களத்துல காருக்குன்னு கிழிச்சுக்குவாங்க, திட்டுவாங்க, வெறுப்பாங்க, துள்ளுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ள பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஏன்னா ஒரே விஷயத்துக்கு அவங்க போட்டிட்டுறாங்க, ஒரே அதிகாரத்துக்கு தான் இந்த பக்கம் அந்த பக்கம் நின்று போட்டிடுறாங்க, ஒரே பாலுக்கா ரெண்டு பக்கம் இருந்து விளையாடக்கூடிய ஃபுட்பால் விளையாட்டுக்காரங்க அவங்க. அவங்களுக்கு அந்த விளையாட்டுடைய ரூல்ஸ் தெரியும், அவங்களுக்கு ரெஃபரி இருப்பாங்க, அவங்களுக்கு ஆட்ட விதிகள்லாம் தெளிவாக கடைபிடிக்கப்படும். அது வேற. வெளியே ஒருத்தன் இருக்கான், அவன் தான் உண்மையில அவங்களுக்கு பிரச்சனை, அவனை தான் எல்லாரும் திட்டுறாங்க. நடுநிலைமை என்பது ஒரு சொசைட்டியை ஆக்கபூர்வமாக வச்சுக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சொசைட்டியில நடுநிலையாளர் எண்ணிக்கை குறைய குறைய சுத்தமாக எத்திக்ஸ் போயிடும். வெறும் கட்சி சார்பு மட்டும்தான் இருக்கு, அங்கே அறமே கிடையாது. எந்த கட்சி எந்த நிலைப்பாடுங்கிறதா இருக்கும். ஐரோப்பாவில் உண்மையான ஜனநாயகம் திகழக்கூடிய நாடுகள்ல ஏதேனும் கட்சி சார்பு கொண்டவர்கள் 5% கூட இருக்க மாட்டாங்க. தேர்தல் டைம் தவிர வேற எந்த நேரத்தில் அவங்க அரசியலை கவனிக்கவும் மாட்டாங்க, எந்த அரசியல்வாதத்தில் ஈடுபட மாட்டாங்க. அப்படி ஒரு அரசியல்வாதம் அங்கே இருக்காது பெரும்பாலும். தேர்தல் நேரத்தில் இது உங்களுடைய சாதனை என்ன, இவங்களோட வாக்குறுதி என்ன, உண்மையில் என்ன நடந்திருக்குங்கிற ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் வாக்களிப்பாங்க. மற்ற நேரத்தில் அவங்க வேலையை பார்ப்பாங்க. மற்ற நேரத்தில் அவங்களுக்கு வேற வகையான அரசியல் உண்டு. சுற்றுச்சூழல் சார்ந்த அரசியலில் ஈடுபடுவாங்க, தொழிற்சங்க அரசியல் ஈடுபடுவாங்க, பொருளாதார சார்ந்த விஷயங்களை கவனிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கட்சி சார்பு எடுத்துக்கிட்டு டீக்கடையில் உட்காந்துட்டு மாறி மாறி அறுத்து கிழிக்கிற வழக்கம்லாம் அங்கே கிடையாது. அதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம். ஜனநாயகங்கிறது ஒரு கட்சி விளையாட்டு அல்ல, ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு அல்ல. ரெண்டு கட்சிகளுடைய மூணு கட்சிகளுடைய சண்டை மட்டும் இல்லை ஜனநாயகம். நடுநிலையாளன் ஒருத்தர் இருக்கான், அவன் தான் டாக்ஸ் பேயர். நான் எந்த நிலையில இருந்துட்டு ஏன் பேசுறேன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் லட்சக்கணக்கில் டாக்ஸ் கொடுக்க வேணும், என்னோட நிதியை நீ என்ன பண்ற, வளர்ச்சிக்கு பயன்படுத்துறியா, எல்லாருக்கும் இணையாக பயன்படுத்துறியா என்று நான் பார்ப்பேன். அந்த அடிப்படையில் நான் ஓட்டு எடுப்பேன்னா நான் எப்படி வந்து சார்பு நிலையற்றவன் ஆவேன்? சார்பு நிலை இருக்கு, என்னுடைய நிதி சார்ந்த எனக்கு ஒரு சார்பு நிலை இருக்கு. அப்புறம் நான் ஒரு நடுநிலையாளன், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவன். என்னுடைய மக்கள் என்ன மாதிரி ஆட்கள், ஏழைகள் பாதிக்கப்பட்டு அவங்க தரப்புல தான் நிற்பேன். நீ தான் உன்னுடைய கட்சி ஒரு நிலைப்பாடு எடுத்தா நீ உன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிட்டு ஒரு முதலாளிக்காக சப்போர்ட் பண்ணுவ. உன்னோட கட்சி ஒரு பெருமுதலாளிக்கு ஆதரவாக இருக்கு, அந்த பெருமுதலாளி ஏழை எளியோருக்கு எதிராக இருந்தான்னா நீ என்ன பண்ணுவ? உன் கட்சி ஆணைப்படி அந்த பெருமுதலாளியை சப்போர்ட் பண்ணுவ, நடுநிலையாளர் சப்போர்ட் பண்ண வேண்டாம். அவனுக்கு அப்படி எந்த கட்டாயம் கிடையாது. என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட தான் நான் இணையா இருப்பேன், அவங்கள்ட்ட தான் ஆதரிப்பேன். இப்போ இங்க என்ன இது வருது? அப்ப நீ நடுநிலையாளன் என்று சொல்லும்போது அவனை கோழை, பட்டுக்கொள்ளாம விலகி இருப்பவன், பிரச்சனை இல்லை தலையிடாதவன், சேஃப் கார்டு விளையாடக்கூடியவன் சொல்றீங்க. அப்படி கிடையாது. ரைட். நிறைய தருணங்கள் நடுநிலையாளர்கள் உடனடியாக களத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க, உடனடியாக கருத்துங்களும் சொல்ல வரமாட்டாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, அவங்களுக்கு வேற வேலை இருக்கும். இடைவெளி இல்லாம 24 மணி நேரம் அரசியல் களமாடுவது நடுநிலையாளனுடைய வேலை கிடையாது. அவனால முடியாது. ஏன்னா அவனுக்கு ஆர்வங்கள் இருக்கும், அவன் தொழில் பண்ணிட்டு இருப்பான், வேலை பார்த்துட்டு இருப்பான். நான் இலக்கியம் எழுதிட்டு இருக்கேன், தத்துவத்தில் ஆர்வம் உண்டு. நான் 24 மணி நேரம் மற்றவங்கள மாதிரி ஒரு சில்லி அரசியல்ல ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு ஃபேஸ்புக்லையும் டீ கடையில் உட்காந்து சண்டை போட்டு இருக்க என்னால் முடியாது. அதில் எனக்கு ஆர்வம் கிடையாது, செய்ய மாட்டேன்.
இல்லையா? ஆனா இவங்க அது பண்ணுவாங்க. அவங்க இவன் அரசியலற்றவன் என்ற அர்த்தத்தில் அரசியல் உண்டு. ஆனா 24 மணி நேரம் அரசியலை வாய் வழியாக ஒரு பேதி போற மாதிரி அதை செஞ்சுட்டு இருக்கிறது எனக்கு ஆர்வம் கிடையாது. ரெண்டு, ஒரே ஒரு தரப்பை எடுத்து ஒரு குழு சேர்த்து இருக்கவனுக்கு குழு பலம் இருக்கு. அவங்க கூட்டமாக தான் இருக்காங்க, தனியாக சத்தம் போடல. அவங்களுக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூடி வர்றதுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனா கூடி வர்றதுக்கு எனக்கு யாருமே கிடையாது. என்னோட சொந்தக்காரங்களும் என்னோட நண்பர்களும் தான் இருப்பாங்க. ஆகவே நான் பெரும்பாலான விஷயங்கள்ல தலையிட மாட்டேன், பெரும்பாலான விஷயங்களை களமிறங்க மாட்டேன். எனக்கு ஒரு முக்கியத்துவம் தோன்றினால் ஒழிய நான் வரமாட்டேன். ஒரு எல்லைக்கு போனால் ஒழிய நான் தெருவுக்கெல்லாம் வரமாட்டேன். நீ தெருவுக்கு வருவ, ஆனால் உனக்கு ஒரு அமைப்பு இருக்கும், உன் அமைப்பு வந்து நிற்கும். நீ கூட்டமாக கும்பலாக ஒரு விஷயத்த பண்றீங்க. கிரிமினல்ஸும் கும்பலாக தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளும் கும்பலாக தான் இருக்கிறாங்க. கும்பல் அரசியல் ஒருபோதும் தனி மனிதன் இல்லை, அவன் கொஞ்சம் விலகி இருப்பான். அதனால அவன் கோழை என்ற அர்த்தம் கிடையாது. அவனுக்கு அபிப்பிராயங்கள் இருக்கு, தேவை என்றால் அவன் இறங்கவும் செய்வான். அப்படி இறங்குறது மட்டும்தான் உண்மையான மக்கள் போராட்டமா இருக்கு. வெறும் அரசியல் கட்சியில் ஆர்கனைஸ் பண்றது எந்த வகையிலும் மக்கள் போராட்டமா இருக்காது. ஆகவே திருப்பி சொல்றேன், உண்மையிலேயே நடுநிலை திகழும் நாட்டில தான் ஜனநாயகம் இருக்கும். நடுநிலையாளனால மட்டும்தான் மெய்யான அறத்தை முன்வைக்க முடியும், சார்பு நிலை அற்ற உண்மைகளை பார்க்க முடியும். அவனுடைய குரலுக்கு மட்டும்தான் ஏதாவது மதிப்பு இருக்கு. அரசியல் என்பது வெறும் விளையாட்டு, அதுக்கு அப்பால் இருக்கிறவர்களால் மட்டும்தான் மெய்யான அற அரசியலை முன்வைக்க முடியும். உண்மையான சமூக மாற்றத்தையும் அவங்களால மட்டும்தான் உருவாக்க முடியும். யோசித்து பாருங்க. நன்றி.